ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வேர்க்கடலை சாப்பிடுவதால் நம் உடலுக்கு பல நன்மைகள் கிடைக்கிறது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம் உடம்புக்கு தேவையான அளவு புரதச்சத்து கிடைக்கிது. அது மட்டும் இல்லாமல் இந்த வேர்க்கடலை சாப்பிடுவதால் நம் உடம்புல நார் சத்து மற்றும் பல வைட்டமின்கள் அதிக அளவு நிறைந்து காணப்படுது. இந்த வேர்க்கடலையில் கிடைக்கிற புரதச்சத்து பார்த்தீங்கன்னா நம்ம உடல் வளர்ச்சிக்கு அதிக அளவு பங்கு வகிக்கிறது. அது மட்டுமா, இந்த புரதச்சத்து நம் உடம்புல அதிகரிப்பதால் நம்ம உடம்புல ஏதாவது தசை பழுது நீக்கம் ஏற்பட்டிருந்தால் அதை சரி செய்ய முக்கிய அளவில் பங்கு வகிக்கிறது. அது மட்டுமா, ஒரு மனுஷன் நோய் நொடி இல்லா வாழ்க்கையை வாழணுன்னா அவனுக்கு முதல்ல அவனோட உடம்புல சரியான அளவு தேவையான அளவு ஹார்மோன்ஸ் கரெக்டாக சுரக்கணும். அவ்வாறு அவன் உடலில் சரியான அளவு ஹார்மோன்ஸ் சுரந்தால் மட்டுமே அவனால் நோயில்லா வாழ்வை வாழ முடியும். அதற்கு நம் உடலுக்கு அதிக அளவு புரதச்சத்து தேவைப்படுகிறது. இந்த புரதச்சத்து நாம் தினந்தோறும் ஒரு கைப்பிடி அளவு வேர்க்கடலை சாப்பிடுவதால் நம் உடலை வந்தடைகிறது.